வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொளியில் நாங்கள் சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை குறித்து அநேக செய்திகளை நாங்கள் இதில் சுருக்கமாக பார்வையிட இருக்கின்றோம். வாருங்கள், காணொளிகளை நாங்கள் கடந்து செல்வோம். பலாலியில் விவசாய நிலங்கள், மக்களுடைய விவசாய நிலங்களை இராணுவத்தினர் வந்து விவசாயங்கள் செய்வதாக ஒரு செய்தி இருக்கின்றது. பிரதமர் யாழ் விஜயம் நேற்று இன்று கிளிநொச்சி முல்லைத்தீவு விஜயங்கள் தொடர்பான செய்திகள் இருக்கின்றது. அத்தோடு மட்டக்களப்பு கல்முனை பகுதியிலே மது பான சாலைக்கு எதிராக மக்கள் போராட்டம், இடையிலே சாணக்கியன் சுமந்திரன் அவர்கள் நுழைந்து மக்கள் எதிர்ப்பு. இவ்வாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு குளியாப்பிட்டி கடற்படை இலிருந்து துப்பாக்கி கடத்தல் செய்யப்பட்ட நபர் கைது. தமிழரசு கட்சியின் பொதுக்குழு கூட்டம், சுமந்திரன் சாணக்கியன் அல்லது இது தொடர்பாக இந்த கட்சிக்குள்ளே இருக்கிற சதி முயற்சிகள் தொடர்பாக இந்த காணொலியிலே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். பாருங்கள், முதலிலே முதலாவது நாங்கள் பலாலியிலே வந்து இன்றைக்கு, அதாவது நேற்றைய தினங்களில் வந்து இன்று எல்லாம் பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் யாழ்ப்பாணம் விஜயம் செய்திருந்தார்கள். ஆனால் மக்கள் எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற விடயங்கள் அல்லது மக்கள் வந்து அன்றாடம் எதிர்கொள்ளுகின்ற தங்களுடைய வாழ்க்கைக்காக வாழ்வாதாரத்துக்காக எதிர்கொள்கின்ற சிக்கல்கள் பிரச்சனைகள் தொடர்பாக வந்து பிரதமர் ஏதாவது ஒரு விடயத்திலே போய் பங்கெடுத்தார்கள், கலந்து கொண்டார்கள் என்ற எதிர்பார்க்கக்கூடிய விடயங்கள் ஏதாவது இருக்குதா என்று சொல்லி இப்போ இந்த கையெட்டி விவகார பிரச்சனைகள் நடந்தது. இதைத் தொடர்ந்து இந்த பலாலியிலே விவசாய நிலங்களை இராணுவத்தினர் விவசாயம் செய்கின்றார்கள். இந்த வேலையில்லா பட்டதாரிகள் தொடர்பான விடயங்களில் போய் கூட ஏதாவது சந்தித்து ஒரு மக்களுக்கு அல்லது அவர்களுக்கு பட்டதாரிகளுக்கு ஒரு ஆறுதல் வார்த்தை கூட பிரதமரால் வழங்கப்பட்டதா அல்லது இது தொடர்பான அவர்களை சந்தித்தார்களா என்று சொல்லி கேட்கப்பட்டால் அப்படி இல்லை. இங்கே முழுக்க முழுக்க தங்களுடைய அரசியல் திட்டங்களை முன்னெடுத்து தங்களுடைய ஏனைய கட்சிகளை மழுங்கடித்து ஏனைய கட்சிகளை பலவீனப்படுத்தி எதிர்கட்சி அணியினரை வந்து குற்றங்கள் சுமத்தி அவர்களை பலவீனப்படுத்தி நலிவீனப்படுத்தி தங்களுடைய கட்சியை வளப்படுத்தி கடந்த கால தவறுகள் குற்றங்களை சுமத்தி இன்னும் மூன்று அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாழ்ப்பாணத்திலே கைப்பற்றியதை போன்று இனி வரும் எதிர்கொள்ள இருக்கின்ற தேர்தலுக்கான ராஜதந்திர நகர்வுகளாகத்தான் பிரதமருடைய செயல்பாடுகள் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி முல்லைத்தீவுடைய விஜயம் இருந்ததென்பதுதான் உண்மை. இதை எல்லோராலையும் புரிந்து கொள்ள முடியாது நேர்களே. தந்திரமாக தந்திரமாக காய் நகர்த்துகின்றார்கள். பலாலியிலே மக்கள் செய் விவசாயம் செய்கின்ற நிலத்தை இராணுவத்தினர் வந்து விவசாயம் செய்து அவர்கள் மரக்கறிகளை விற்பனை செய்கின்றார்கள். எந்த வகையில நியாயம் சொல்லுங்கள் பார்ப்போம். எங்களுடைய நிலத்தை, எங்களுடைய மக்களுடைய நிலத்தை இராணுவம் விவசாயம் செய்து மரக்கறிகளை விற்பனை செய்வது எந்த வகையில நியாயம்? அப்படிப்பட்ட மக்கள் கூட பிரதமரை கன்று சந்தித்து எதிரான கேள்விகளை எழுப்பியிருந்துச்சினோம். எங்களுடைய நிலங்களில் இராணுவம் விவசாயம் செய்கிறதை நிறுத்தி அந்த நிலங்களை எங்களுக்கு கொடுங்கள், நாங்கள் க விவசாயம் செய்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி தாருங்கள் என்று சொல்லி கேட்டிருந்தார்கள். அந்த வகையிலே இதெல்லாம் ஒரு மனவருத்தத்துக்குரிய மனவேதனைக்குரிய விடயங்கள் பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, பிரதமர் கல்வி அமைச்சு பதவி தன்னுடைய பக்கத்தில் இருந்தாலும் பல்வேறுபட்ட விடயங்களிலே அவர்கள் யாழ் இந்து கல்லூரிக்கும் மற்ற யாழ் மருத்துவமனைக்கு கிளிநொச்சி இப்படியாக விஜயம் செய்திருந்தாலும் தங்களுடைய அரசியல் காய் நகர்த்தலுக்கான ஒரு திட்டமிட்ட ஒரு பயன்தான் இதே தவிர மக்களுடைய அடிப்படை தேவைகளை மக்கள் அன்றாடம் எதிர்கொள்கின்ற விடயங்களில் எந்த விதமான ஒரு விடயங்களும் இருக்கவில்லை என்பது உண்மையான ஒரு வேதனைக்குரிய விடயம். தங்களுடைய இன்னும் தங்கள் யாழ்ப்பாணத்திலே வந்த அரசியல் ரீதியாக தங்களை வந்து இன்னும் பலப்படுத்தி கொள்ளத்தான் அவர்களுடைய நகர்வு நகர்வுகள் இருக்கின்பதுதான் உண்மையான விடயம். மக்களுடைய நலன் சார்ந்த இதில் இது அநேகருக்கு இது புரியாது, விளங்காது இந்த விடயங்கள் அப்படி கடந்தது. இதே போன்றுதான் நாங்கள் இன்னொரு விடயத்தை பார்ப்போம் என்று சொல்லி சொன்னால், மட்டக்களப்பு கிழக்கு மாகாண பகுதியிலே மட்டக்களப்பு கல்முனை பெரிய நிலாவரை பகுதியிலே மதுபான சாலைக்கு எதிராக மக்கள் பெரும் எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை நடத்தியிருந்தார்கள். அந்த போராட்டத்திலே திடீரென அரசியல்வாதிகள் உள்நுழைந்தார்கள். அதாவது ராசமாணிக்கம் சாணக்கியன் மற்றும் சுமத்திரன் அவர்கள் நுழைந்து மக்கள் அவர்களை எதிர்த்தார்கள். இந்த ஏற்பாட்ட ஆர்ப்பாட்ட போராட்டத்திலே இந்த மதுபான சாலைக்கு எதிராக நாங்கள் நடத்துகின்ற இந்த போராட்டத்திலே வந்து அரசியல்வாதிகள் உள்நுழைய வேண்டாம், அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட வேண்டாம், அரசியல்வாதிகள் இதை அரசியலாக்க வேண்டாம், இது மக்கள் போராட்டம், நாங்களே போராடி எங்களுடைய பிரச்சனைக்கு நாங்களே தீர்வு காணுகின்றோம் என்ற வகையிலே அவர்கள் இணைந்தார்கள். என்றால் இந்த அரசியல்வாதிகளை நம்ப முடியாது. இவர்களை பற்றி பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது.
பல்வேறு விடயங்களில் இவர்களுக்கு நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது, நிரூபிக்கப்பட முடியாத குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. என்றால் திருடர்கள் வந்து வந்து ஆதாரங்களோட திருட மாட்டார்கள், கொள்ளையர்கள் வந்து ஆதாரங்களோட திருட மாட்டார்கள். என்றால் அவர்கள் பிடிபடாத வகையில தானே அவர்கள் வந்து திருடுவார்கள். ஏற்கனவே இவர் யாரு எங்களுடைய சுமந்திரன் அவர்கள் இந்த வார் பட்டியலை, வார் லிஸ்டை யார் அனுமதி பத்திரம் பெற்று கொடுத்தது, இதுக்கு யார் சிபாரிசு செய்தது என்று சொல்லி கூட அவர்கள் கேள்வி எழுப்புகிறார். ஆனால் அவரே வந்து யாழ்ப்பாணத்திலே வந்து ஒரு மதுபான விற்பனை நிலையம் புதிதாக திறப்பதற்கு ரிபன் வெட்டி திறப்பு விழா செய்தவர் கூட என்று கூட சில செய்திகள் போய்கொண்டிருக்கின்றன, ஊடகங்களிலே வெளியாகி கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்டவருக்கு இந்த மக்கள் எதிர்க்கின்ற மதுபான விற்பனை நிலையத்துக்கு எதிரான போராட்டத்திலே பங்கெடுப்பதற்கு அவருக்கு என்ன தகுதி இருக்கின்றது? அது மக்கள் அதனுடைய மக்கள் அவரை எதிர்த்தார்கள். இருந்தாலும் கோடீஸ்வரன் அவர்கள் அதை சமாளித்து அதை கொண்டு போனதாக தெரிகின்றது. தொடர்ந்துமாக முக்கியமான ஒரு செய்தி, கொழும்பு பகுதியிலே ஒரு கடற்படை தளத்திலே வந்து, அதாவது குளியாப்பிட்டி கடற்படை, அதாவது வந்து கடற்படையினுடைய ஒரு முக்கிய தளமாக இருந்து வருகின்றது. நான்கு வருடங்களுக்கு முன்பதாக இந்த வந்து பிறகுதான் இதை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு கடற்படையின் ஒரு ஆயுத களஞ்சியத்திலே வந்து ஒரு டி ஃபிஃப்டி சிக்ஸ் ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ஒன்று அங்கே அந்த அதற்கு பாதுகாவலராக இருந்தவரால் அந்த துப்பாக்கி களவாடப்பட்டு அந்த குளியாப்பட்டி பகுதியினுடைய போலீசாரினால் இந்த துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அன்பார்ந்தவர்களே, யோசித்து பாருங்கள், ஒரு துப்பாக்கி வந்து களவாடி நாலு வருடங்கள் ஒரு முக்கிய தென்பகுதியிலே இந்த துப்பாக்கி இருந்திருக்கின்றது. ஒரு ஆயுத பயிற்சி எடுத்தவர், ஒரு கடற்படையிலே இருந்த ஒரு சிப்பாய், சிப்பாய் என்றுதான் வெளியில தெரிய வருகின்றது. நாலு வருடங்கள் அவர் அந்த துப்பாக்கியை இந்த வீட்டில் கொண்டு போய் தன்னுடைய அழகுபடுத்தி வீட்டிலே பத்திரமாக வைப்பதற்காக கொண்டே வச்சிருந்திருப்பார். அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இந்த துப்பாக்கியோடு எத்தனை தோட்டாக்கள் ரவைகளை இவர் கொண்டு போயிருப்பார், என்னென்ன தேவைகளுக்காக அந்த துப்பாக்கி வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கும். இவரை வைத்து, இந்த துப்பாக்கியினவரை வைத்து அரசியல்வாதிகளோ அல்லது இந்த பாதாள உலக கும்பலாக இருந்தாலும் சரி, இவரை என்னென்ன தேவைக்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டார்கள் என்பதை நாங்கள் விசாரணைகளில் இருந்து பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கின்றது. இந்த துப்பாக்கியினால் எத்தனை உயிர்கள் போனதோ, எத்தனை கொள்ளைகள் நடந்ததோ, எத்தனை களவுகள் நடந்ததோ, எத்தனுடைய எத்தனைய திருட்டு சம்பவங்கள் நடந்தது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இப்படியாக தமிழரசு கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் இன்று கிழக்கு மாகாணத்திலே முறை நடந்திருக்கின்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்திலே வந்து அங்கே கிழக்கு மாகாணத்திலே நிகழ்ந்திருந்தாலும் அங்கே மிக கச்சிதமான முறையில் மிக ராஜதந்திர ரீதியாக இந்த கூட்டம் நடத்தப்பட்டு இருக்கின்றது. அங்கே வந்து முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அது வந்து தமிழ் மக்களுக்கு நன்மை தரக்கூடிய முடிவுகள் அல்ல. தமிழ் அரசு கட்சியினுடைய திட்டமிட்ட சதிக்காரர்களால், அதாவது சுமந்திரன், ப சத்தியலிங்கம் போன்றோர், அதாவது இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே பல்வேறுபட்ட பிரிவினையுடைய குழுக்கள் இருக்கின்றன. அவர்கள் திட்டமிட்டு, அதாவது சத்தியலிங்கம் அவர்கள் சுகையினம் காரணமாக தான் வந்து செயலாளர் பதவியிலே இருக்க முடியாது என்று சொன்னது கிணங்க அதுக்கு பதில் செயலாளராக வந்து சுமந்திரன் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இங்கே இருந்துதான் ஆரம்பிக்கின்றது இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே வந்து மிக பெரிய ஒரு பாரிய பின்னடைவு, மக்களுக்கு எதிர்ப்பான ஒரு எதிர்கொள்ளக்கூடிய மக்கள் போராடக்கூடிய, அதாவது தமிழரசு கட்சிக்குள்ளே சிறிதனனுக்கு ஒரு ஒரு எதிரான ஒரு சக்தி இங்கே திட்டமிட்ட காரியம் இங்கே நிகழ்கின்றது என்பது உண்மை. அடுத்து பாராளுமன்றம் செல்வதற்கான நடவடிக்கைகளும் ப சத்தியலிங்கத்தினுடைய சுயரூபங்கள் இங்கே தொடர்ந்து இதுக்குள்ளே வெளிப்பட்டு கொண்டு வருகும். தொடர்ந்து அவதானியுங்கள் அன்பார்ந்தவர்களே. ஏற்கனவே பேசப்பட்டது இந்த தேசிய பட்டியலூடாக யாரை தெரிவு செய்வது, யாரை நியமிப்பன்ற பிரச்சனையில தான் ப சத்தியலிங்கம் அவர்கள் திட்டமிட்டு தேசிய பட்டியலிலே நியமிக்கப்பட்டார். சிறிது காலம் அவர் இருப்பார், பின்னர் சுமந்திரன் வருவார். பாராளுமன்றத்திலே அவர் தன்னுடைய நாடாளுமன்ற பதவியை இன்னும் கொஞ்ச நாளத்திலே அவர் ஏதாவது காரணங்களை சொல்லி அந்த பதவியை ராஜினாமா செய்யலாம். அடுத்தது சுமந்திரன் பாராளுமன்றத்துக்குள்ளே வருவார். இப்படியான செய்திகள் மக்களுக்கு, தமிழரசு கட்சிக்கு இன்னும் கடும் போராட்டம் இருக்கின்றது, பிரிவினைகள் இருக்கின்றது, முரண்பாடுகள் இருக்கின்றது. நாங்கள் அதை தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கின்றது. இன்னொரு விடயத்தை நாங்கள் பார்ப்போம்.
நாளைய தினம், அதாவது பதினேழாம் தேதி பாராளுமன்றம் கூட இருக்கின்றது. இந்த பாராளுமன்றத்திலே வரவு செலவு திட்டம் தொடர்பான விடயங்கள் இங்கே இந்த பாராளுமன்றத்திலே நாளை விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கின்றது. இங்கேதான் இந்த கடந்த காலகட்டங்களிலே பல்வேறுபட்ட கட்சிகள் பாராளுமன்றத்திலே இந்த வரவு செலவு திட்டங்களை சமர்ப்பித்து இதுக்கான விவாதங்களை முன்னெடுக்கின்ற போது இந்த அனுர அரசாங்கத்தை சார்ந்த கட்சிகளாக இருந்தாலும் சரி, அனுர அரசா அனுர குமார திசாநாயக்காவாக இருந்தாலும் சரி, கடந்த காலங்களிலே அவர் மற்ற அரசாங்கங்களினாலே கொண்டு வரப்பட்ட இந்த வரவு செலவு திட்டங்களுக்கு எதிராக பல்வேறுபட்ட கருத்துக்கள் அவர்களால் வந்திருக்கும் அல்லது பல்வேறுபட்ட விமர்சனங்கள் அவர்களால் எழுப்பப்பட்டிருக்கும், கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கும். இந்த முறை இவர்கள் என்னென்ன விடயங்கள் தொடர்பான இந்த பாராளுமன்றத்திலே இந்த வரவு செலவு திட்ட விடயங்களை புதிதாக கொண்டு வரப் போகின்றார்களா அல்லது முன்னைய அரசாங்கம் கொண்டு கொண்டு வந்த வரவு செலவு திட்ட அறிக்கையினுடைய திட்டங்களோடு கூட தான் இந்த பாராளுமன்றத்தினுடைய இந்த வரவு செலவு திட்டம் தொடர்பான விவாதங்கள் மேற்கொள்ளப்பட போகின்றதா? ஏற்கனவே சொன்னார்கள் மக்கள் அல்லது ஏனைய கட்சிக்காரர்கள் சொல்லியிருந்தார்கள், ரணில் அரசாங்கத்தினுடைய நிழல், அவருடைய கொப்பி பிரதிதான் இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எடுத்த திட்டங்களையே, முன்னெடுத்த திட்டங்களையே தான் அனுர அரசாங்கம் தொடர்ந்து எடுக்கின்றது, பின்பற்றுகின்றது என்றெல்லாம் சொல்லப்பட்டது, பேசப்பட்டது. இவ்வாறு தான் இன்றைய செய்தி தொடர்கின்றது. பாராளுமன்றத்திலே நாளை என்ன விடயங்கள் பேசப்படுகின்றது என்பதை நாங்கள் தொடர்ந்து இருந்து பார்ப்போம். அதோடு கூட நாளைய விடயங்களில் இன்னும் புதிய பல செய்திகளை நாங்கள் எதிர்பார்ப்போம். இலங்கைக்கு பல மில்லியன் ரூபாய் நிதி உதவிகளை வழங்குவதற்காகவும் பல்வேறு திட்டங்கள், முடிவுகள், வெளிநாட்டு நிதி இலங்கைக்கான நிதி வழங்கும் அமைப்புகளினால் பல்வேறுபட்ட முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. பல பல மில்லியன் ரூபாய்கள் வழங்கப்பட இருக்கின்றது. இது தொடர்பான செய்திகளை நாளைய காணொலியிலே நாங்கள் பார்ப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம் நேயர்களே.